தொப்புள்ள எண்ணெய் வைக்கிறதுனால கிடைக்கிற ஆரோக்கிய நன்மைகளை பத்தி தாங்க பார்க்க போறோம். இப்ப இருக்க டிஜிட்டல் வேர்ல்ட்ல நம்ம கம்ப்யூட்டர், மொபைல்ஸ் அப்படிங்கிற ஸ்க்ரீனை கண்டிப்பா எல்லாருமே பார்க்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கும். அது ஏன்னா குழந்தைங்களாகட்டும், ஆன்லைன் கிளாஸு, வேலைக்கு போறவங்க கம்ப்யூட்டர் ரிலேட்டடான வேலை, அதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷனுக்கு டிவி அப்படி இப்படின்னு டிஜிட்டல் வேர்ல்டை தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதனால நம்ம கண்கள் வெகுவா பாதிக்கப்படுது. இதை சரி செய்யறதுக்கு நம்ம தொப்புள்ள எண்ணெய் வைக்கிறதுனால என்னென்ன பயன்கள் கிடைக்குதுங்கிறத பார்க்க போறோம். தேங்காய் எண்ணெய டெய்லியும் ஒரு 2 சொட்டு நம்ம தொப்புள்ள வச்சு தடவிட்டு வந்தா நைட்டு தூங்க போறப்ப கண் வறட்சி காணாம போயிடுங்க. வறண்ட சருமம் எல்லாம் பொலிவு பெறுங்க. அதுக்கப்புறம் நம்ம முடி இருக்கு பாத்தீங்களா, அது நல்லா புத்துணர்வா இருக்குங்க. சருமம் ரொம்ப அழகாவே ஆயிடும். சுத்தமான நெய் இல்லைன்னா வெண்ணெயை எடுத்து தொப்புள்ள தடவி வந்தீங்கன்னா சருமம் நல்லா மென்மையா ஆயிடுங்க. பார்வை தான் மேம்படும். அது மட்டும் இல்ல, உதடெல்லாம் வெடிப்பு இருந்தா அதெல்லாம் சரியாயிடுங்க. ஆலிவ் ஆயில தொப்புள்ள தடவுனால என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோர்வா இருக்க உடம்பு நல்லா சுறுசுறுப்பாயிடுவோம். அப்புறம் பொலிவான சருமம் கிடைக்கும். உடம்போட குளிர்ச்சிக்கு அவ்வளவு நல்லதுங்க. வேப்பெண்ணெய தொப்புள்ள வைக்கிறதுனால முகத்துல இருக்க சின்ன சின்ன வெள்ளை தட்டுக்கள்லாம் மறைஞ்சு நம்ம முகம் நல்லா பிரைட்டன் ஆயிடுங்க. கடுகு எண்ணெய் இதை தொப்புள்ள வைக்கிறதுனால வறண்ட சருமம் நல்லா பிரைட்டன் ஆயிடும். அதுக்கப்புறம் உதட்டுல இருக்க வெடிப்பெல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம உடம்பு குளிர்ச்சியாகும். கண்ணுல இருக்க சிகப்பெல்லாம் மறைஞ்சு கண்ணு கொஞ்சம் புத்துணர்வா இருக்குங்க. விளக்கெண்ணெயை தொப்புல வைக்கிறதுனால கை கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் சரியாயிடுங்க. எலுமிச்சை எண்ணெய் இதை வைக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்க தொற்று, வயிற்று வலி சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் நீங்குங்க. பாதாம் எண்ணெயை தொப்புள்ள வைக்கிறதுனால முகம் பளபளன்னு ஆகும். முகம் நல்லா இளமையா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த பாதாம் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். சுருக்கங்களை மறைய வைக்குங்க. நல்லெண்ணெய தொப்புள்ள வைக்கிறதுனால நம்ம உடம்பு நல்லா குளிர்ச்சியா, உடம்போட வயிற்று வலி இந்த மாதிரி உஷ்ணமெல்லாம் நீங்கி உடம்பும் நல்லா ஃப்ரீயாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.